Thirukkural அதிகாரம் 38. ஊழ்.
ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. பேதை படுக்கும் இழவுள் அறிவகற்றும் மகளூழுற்ற கடை உற்ற கடை. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். இருவேறுலக தியற்கை திருவேறு தெல்லியராதலும் வேறே ஆதலும் வேறே. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. நல்லவை எல்லாம் அந்தீயவாந்தீயவும் நல்லவான் செல்வம் செயற்கே. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம போகாதம. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தலரீதே. துறப்பார் மண் துப்புரவில்லார் புறப்பால ஊட்டா கழியுமெனின் கழியுமெனின். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. நற்றாங்கால் நல்லவா காண்பவர் அற்றாங்கால் அல்லர் படுவதேவன். ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் தான் முந்துரும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி.
குறளும் பொருளும். குறள் 371. ஆக்கூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போக்கூழால் தோன்றுமடி. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 372. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் அகலூழுற்ற கடை. அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 373. நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 374. இருவேறுலகத்தியற்கை திருவேறு தெல்லியராதலும் வேறு. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 375. நல்லவை எல்லாம் அந்தீயவான் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கே. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும் போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும், தீய செயல்களை ஆற்றிட முனையும் போது அவை நல்லவைகளாக முடிந்து விடுவதும் இயற்கை நிலை எனப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 376. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரினும் போகாதம. தனக்கு உரிமை இல்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிமையுள்ளவற்றை எங்கே கொண்டு போய் போட்டாலும் அவை எங்கும் போக மாட்டா. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 377. வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தலரீது. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 378. துறப்பார் மண் துப்புரவை இல்லார் உரற்பால ஊட்டா கழியுமெனின்.
நுகர்வதற்கு உரியது எதுவுமில்லை என்ற உறுதியினால் தம்மை வருத்தக்கூடிய உணர்வுகள் வந்து வருத்தாமல் நீங்கிவிடுமானால் துறவறம் மேற்கொள்வர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 379. நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவதெவன். நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 380. ஊழீர் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முன்துறும். இயற்கை நிலையை மாற்றி மற்றொரு செயற்கை நிலையை அமைத்திட முனைந்தாலும் இயற்கை நிலையே முதன்மையாக வந்து நிற்பதால் அதைவிட வலிமையானவையாக வேறு எவை இருக்கின்றன? இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.